இன்றைக்கி வந்து கீழே இருந்து காலையில் தண்ணி ஒரு 5:30க்கெலாம் கீழே சம்புலேருந்து ஒரு குடம் ஒரு பானை கொண்டு வந்தேன். அது பத்தவே இல்லை பார்த்துக்குங்க. காலையில் 2 தடவை சாதம் வச்சேன், சாம்பார் வச்சேன். அதுக்கப்புறம் காலையில் சாப்பாடு இன்றைக்கி வந்து கூழ் தான். ஏன்னா இன்றைக்கி நிறைய செய்ய முடியாது, வெள்ளிக்கிழமை இருக்குது, விளக்கு தேய்ச்சி வீடெலாம் துடைக்கணும் அப்படின்ட்டு. இந்த பாருங்க கூழ் கூட கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். நான் மட்டும் தான் குடிக்காமல் வச்சுருக்கேன். நேரம் ஆகிட்டு குடிக்கவே முடியல, ஆறியும் போயிடுச்சு. அது தண்ணி மட்டும் இனிமேல் வந்துச்சுன்னா பிடிச்சி வச்சிடணும்னு பார்த்துக்குங்க. இதுதான் எனக்கு ஒரு பாடம். இவ்வளோ தண்ணி எல்லா குடமும் காலியாக கிடக்கு. அப்புறம் காலைல ஹவுஸ் ஓனர் அக்கா வீட்லையாவது போய் 2 குடம் பிடிச்சிட்டு தூக்கிட்டு வரலாம்னு நினச்சோம். அப்புறமாட்டிக்கு கீழேருந்து எடுத்தாச்சு. அப்புறமா ஒரு 9 மணிக்கு தண்ணி வரும்னு பார்த்தோமா, அப்பயும் வரல. அதுக்கப்புறமாட்டிக்கு கீழேருந்தே நானும் எங்கள் பாபாவும் போய் ஆளுக்கு ஒரு குடமா தூக்கிட்டு சம்புலேருந்து பிடிச்சி கொண்டு வந்தோம். புழங்குறதுக்கு வேணும்ல. சாதமே 2-3 குக்கர் வைக்கணுனாவே ஒரு குடம் பத்தாது. அப்புறம் சாம்பார் வைக்கணும். சாம்பார் பாருங்க, இந்த சட்டிக்கு 1.5 சட்டி சாம்பார் வச்சுருக்கேன். அப்புறம் எப்படி பத்தும் தண்ணி வரட்டும். இன்னைக்கு தண்ணி வந்துச்சுன்னா அப்பளத்தையும் ஒன்று விடாம பிடிச்சி வச்சிடணும். தண்ணி இல்லாத கஷ்டம் இப்போ தான் தெரியுது பார்த்துக்கோங்க. இதான் தண்ணி நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி இருக்கு இருக்குன்னு வச்சுட்டே இருந்தேன். இன்றைக்கி தண்ணியும் காசும் இல்லைன்னா பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குது. உண்மைதான் அது, தண்ணி காசும் இல்லைன்னா பைத்தியம் பிடிக்கும்னு சொல்கிறது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா சாம்பார் தான். தடியங்காய் போட்ட சாம்பார், 2 கத்திரிக்காய் இருந்துச்சு அதையும் போட்டேன். அதுக்கப்புறம் சாதம் வந்து காலையிலே ஒரு ரவுண்டு கொடுத்து விட்டாச்சு. அவங்க அங்கே வர வேலைக்கு போகணும்ல, அதனால கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னாங்க. சாம்பார் பத்தாததுக்கு வந்து திரும்ப சாம்பார் கொஞ்சம் போல் காய் போடாமல் வச்சேன். வச்சு தாளித்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம் அப்படின்ட்டு ஒரு ரவுண்டு கொடுத்து முடிச்சிட்டேன். 10:30க்கெல்லாம் 10:15க்கெல்லாம் போயிட்டாங்க. அடுத்து ஒரு சோறு வச்சுருக்கேன். இது எங்களுக்கு உள்ளவங்களுக்கு கொடுத்துருந்தா ரசம். அப்புறம் முட்டைக்கோஸ் கூட்டு தான். அவ்வளோதான், வேக போகுது. தேங்காவை போட்டுற வேண்டியதுதான். பாருங்க, இந்த முட்டைக்கோஸ் தான் அப்போதே வச்சு கொடுத்தேன். இன்னைக்கு உட்காரவே இல்லை, வேலை அதிகமான வேலைகள். இந்த உருளைக்கிழங்கோட இந்த உருளைக்கிழங்க இப்போ போட்ட வேண்டியதுதான். வந்து வந்துடும், அதுவும் வந்துருச்சு. காலையில் வச்சு கொடுத்தது தான். காலையிலன்னா வெள்ளனே கிடையாது, ஒரு 9 மணி. அப்புறம் கீவிட்டாக்கா வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. இன்னைக்கு அவங்க பூஜை கொடுத்துருந்தாங்களாம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துருந்தோம்ல, அது மாதிரி அவங்க இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. சக்கரை பொங்கல் பார்த்துக்கோங்க. புளியோதரை எங்கே புளியோதரை. அப்புறம் பாவக்காய் இருக்குது, பாவக்காய் வேற வெட்டி பொரிக்கணும்.
அப்புறம் விளக்கெல்லாம் தேய்க்கணும். காலையிலேயே என் மகா வந்து விளக்கு போட்டா. விளக்கு போட்டு பத்தி பண்ணி சூடம் காமிச்சிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கெல்லாம் எடுத்து வச்சு அவள் திரும்ப வர்றது ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே விளக்கெல்லாம் தேய்ச்சி ரெடியாக வச்சுருந்தோம்னா மித்த வேலையை பார்த்துருவா. அந்த தேங்காய் எதுக்கு வச்சுருக்கேன்னா, இன்றைக்கி பிள்ளையார் கோயிலில் போய் வெடலை போடுறதுக்கு தான். நம்ம வீட்டில் குழம்பு பருப்பு இதெல்லாம் கொட்டி கொட்டி போச்சுல, குழம்புலாம் இன்றைக்கி மேலோட கொட்டிட்டு. அதனால் வந்து திருஷ்டி கழிஞ்சிட்டுன்னு ஒரு தடவை சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு சிலர் சொல்கிறாங்க வெடலை போட்டுரு அப்படின்னாங்க. சரி வெடலை போட்டுருவோம், பெரிய குடமாக இருக்குன்னு எடுத்து. சரிங்க, அவ்வளோதான். இன்றைக்கி நம்மளோட மெஸ்ஸில் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல், பாவக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல். பாருங்கள், தண்ணி வந்துருச்சு. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி சாயங்காலம் தான். நாளைக்கு தான் தண்ணி விட்றதா சொன்னாங்க. எல்லாமே வெறும் குடமாக கிடந்துச்சு. இது காலையில் இதெல்லாம் நான் கீழேருந்து 2-3 4 குடத்துக்கு தான் எடுத்தேன். இது ஃபுல்லாக சமையலுக்கு முடிஞ்சிச்சு. அதுவே பத்தலை தான், கொஞ்சோண்டு தான் கிடக்கு பார்த்தீங்களா, எல்லாமே தீர்ந்துட்டு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பொழுது நிற குடம் தண்ணியே இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டேன். ஆனால் கடவுள் இருக்காருன்னு காமிச்சிட்டாரு. தண்ணி நாளைக்கு விட்றதா மெசேஜ் போட்டு விட்ருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துருச்சு. மணி 4 ஆகுது. நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தேன். ரேஷன் கடையில் போய் பொங்கல் ஜாமான்லாம் வாங்கிட்டு ரூபாய் வாங்கிட்டு வந்தாச்சு. பொங்கல் எங்கள் வீட்டில் கவர்மெண்ட் பொங்கல் வந்துருச்சு. இன்னும் நம்ம பொங்கல்லாம் வரல. அதனால் தண்ணி பிடிக்க போகிறேன். சந்தோஷமாக இருக்குது. தண்ணி வந்ததில் தான் ரொம்ப சந்தோஷமாக. இப்போ நம்ம விளக்கெல்லாம் தேய்ச்சாச்சு. விளக்கு வந்து லைட்டாக தான் தேய்ச்சேன். ஏன்னா இன்னைக்கு ஹெவி வேலை. இங்கே இன்னைக்கு தண்ணியெல்லாம் வந்துச்சு. தண்ணி எடுத்துகிட்டு வீட்டில் நீட் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது இப்போ தான். எப்பா தண்ணி இல்லாமல் எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு.